வடக்கு பார்த்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் மொத்தம் மூணு வீடு கொண்டு வந்துருக்குறோங்க. மூணு வீடுமே ஒரே மாதிரி எலிவேஷன், டிசைன், பெயிண்டிங், டைல்ஸ் மட்டும்தான் வேறு வேறு மாதிரி வருங்க. மற்றபடி பிளான்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பக்காவாக ஒரே மாதிரி ஒரே இடத்துலையே பக்கத்தில் பக்கத்தில் ஒரு மூணு வீடு சேல்ஸுக்கு கொண்டு வந்துருக்குறோம். இந்த வீடு எங்கே இருக்குது, எப்படி பார்த்த வீடு, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, நீள அகலம் எவ்வளவு, க விலை எவ்வளவு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இது Tirupur Homes யூடியூப் சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறம் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்பில் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோலாம் பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் வீடு கொண்டு வந்துருக்குறோங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் பாருங்கள், பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மூணு வீடுமே சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இருபதுக்கு ஐம்பதுங்கிற சைஸில் மொத்தம் ஆயிரம் சதுரடியில் வடக்கு பார்த்த சைட்லேயே கட்டி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனால் பார்த்தீங்கன்னா மாடி படிக்க போகிறக்கான ஸ்டெப்ஸு, அதில் பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்துடுது. வால் டைல்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக ஒரு அடி சந்தமே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாடி படிக்கு போகிறக்கான கீழே இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸாகவே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நிலத்தொட்டி, போரு, சின்ன கார் பார்க்கிங் நிறுத்திக்கலாம். நீங்கள் தாராளமாக ஒரு ஃபைவ் சீட்டர் கார் நிறுத்திக்கலாம். நிலக்கதவு உங்களுக்கு தேக்கில் தான் வருங்க, மாட்டி கொடுத்துருவாங்க. வீட்டுக்குள்ளே மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. With fall ceiling work, light settings எல்லாம் பா பண்ணி கொடுத்துருவாங்க. சின்ன சின்ன பெண்டிங் ஒர்க் இருக்குது, எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கிச்சன் நல்லா தாராளமாக பெரிய சைஸ் கிச்சன், அதற்கான வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வேலை முடிஞ்சுங்க. ஒயரிங் ஒர்க் மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. லைட் செட்டிங்ஸ் எல்லாம் சின்ன சின்ன ஒர்க் மட்டும் தான் பெண்டிங் இருக்குது. பெயிண்ட் ஒர்க் எல்லாம் முடிஞ்சுங்க. பெயிண்டிங்கில் உங்களுக்கு ஹாலில் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்துட்டு இருக்கு செகண்டரி பெட்ரூம்ங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வால் பெயிண்டிங்ஸ் எல்லாமே ஒட்டுக்கா பண்ணி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி. ஃபால் சீலிங், செங்கல் கட்டடம் எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டான ஃபினிஷிங்கில் ரெடியாக இருக்குதுங்க இந்த வீடு சேல்ஸுக்கு. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்டில் நெருப்பெரிச்சல் அடுத்து இருக்கக்கூடிய வாவிப்பாளையம் தெரியலாம் இருக்குங்க. வாவிப்பாளையம் ரவுண்டானத்தில் ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் தான் வரும். வாவிப்பாளையம் பக்கத்தில் வாரணாசி பாளையன்ற ஏரியாவில் தான் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது வேறு வீடுகள் போய் இருக்கான்னு பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நம்பர் பிஸியாக இருந்தாலும் அல்லது ரெஸ்பான்ஸ் இல்லைனா கண்டிப்பாக இன்னொரு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிந்த நண்பர்கள் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.